சிலுவையின் நிழலில் அனுதினமடியான் சாய்ந்திளைப்பாரிடுவே. சிலுவையின் நிழலில் அனுதினமடியான் சாய்ந்திளைப்பாரிடுவே. சிலுவையின் அன்பின் மறைவில்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. Siluvaiin Nizhal ஊழியத்தின் மூலமாக இந்த கிருபை நேரத்தில் உங்களை யாவரையும் நான் சந்திப்பதிலே மிகுந்த மனமகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ந்து அடியனுக்காகவும் ஊழியங்களுக்காகவும் குடும்பங்களுக்காகவும் தனிப்பட்ட விதத்திலே நீங்கள் யாவரும் ஜெபித்துக் கொள்ளும்படி உங்களை அன்போடு கூட நான் வேண்டிக் கொள்கிறேன். திக்கற்ற ஏழை ஜனங்கள், விதவைகள், அதுபோல் கட்டுண்ட ஜனங்கள், வியாதியஸ்தர்கள், இப்படிப்பட்ட ஒடுக்கப்பட்ட ஜனங்கள் மத்தியிலே இந்த ஊழியம் நடைபெறுகிறபடினாலே ஜெபத்தில் அடியனை நினைவுகூரும்படி, ஆவியின் வரங்களால் கர்த்தர் நிரப்பும்படியாக, வலிமையாக எடுத்து பயன்படுத்தும்படியாக நீங்கள் அடியனுக்காகவும் ஜெபித்துக் கொள்ளும்படி அன்போடு கூட நான் வேண்டிக் கொள்கிறேன். இந்த நாட்களும் கூட ஒரு வார்த்தை நாம் தியானிக்க இருக்கிறோம். ஒரு விஷய தலைகளை தாழ்த்தி நாம் ஜெபிக்கலாம். பரிசுத்த நல்ல தகப்பனே, மனுஷன் முகத்தை பார்க்கிறான், நீர் இதயத்தை பார்க்கிற தேவனாயிருக்கிறப்பா. எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிற தேவன், ராஜாக்களோடும் பிரபுக்களோடும் கூட உட்கார பண்ணுகிற ஆண்டவர். இதை பார்த்து கொண்டு ஒவ்வொரு வாழ்க்கையிலும் ஒரு மேன்மை உண்டாகட்டுமப்பா. ஒரு உயர்வை கொடுங்க, ஒரு ஆசீர்வாதத்தை கொடுங்க, மன மகிழ்ச்சியை நிரப்புவீராக. இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன். இந்த நாட்களும் கூட ஒரு வார்த்தை நான் தியானம் பண்ணி இருக்கிறோம். கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார் அப்படிங்கிற தலைப்பில் நாம் பார்க்க போகிறோம். உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரத்தில் ஒன்றாம் வசனம் இப்படியாக சொல்கிறது: இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளின்படியெல்லாம் செய்ய நீ கவனமாய் இருக்கும்படி அவர் சத்தத்துக்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால் உன் தேவனாகிய கர்த்தர் பூமியிலுள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார். ஹல்லேலூயா. இதை பார்த்துக்கூட உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட அவருடைய சத்தத்துக்கு நம்ம என்ன செய்யணும்? கீழ்ப்படியணும். அவருடைய கட்டளைகளுக்கு நம்ம என்ன செய்யணும்? கீழ்ப்படிய வேண்டும். அவருடைய சத்தத்தை கேட்டு உண்மையாக அவருடைய சத்தத்தை கேட்டு நம்ம நடந்தோம், கீழ்ப்படிஞ்சோம் அப்படின்னா பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் கர்த்தர் நம்மளை மேன்மையாக வைப்பாராம். எல்லாரும் ஆச்சரியப்படத்தக்கதாக, எப்படிடா அவனுக்கு இந்த மேன்மை வந்தது, நேற்று வரைக்கும் ஒன்றும் இல்லாமல் இருந்தானே, அவ்வளோ கடன் பிரச்சனையோட, அவ்வளோ ஒரு பயங்கரமான சாபத்தோட, அவ்வளோ ஒரு போராட்டத்தோடு கூட இருந்தானே, ஒன்றும் இல்லாத நிலைமையில இந்த அளவுக்கு அவன் மேன்மையாக உயர்த்தப்படுவதற்கு காரணம் என்ன? காரணம் என்ன? நம்ம ஆண்டவருடைய சத்தத்துக்கு நம்ம கேட்கும் பொழுது, அவருடைய சத்தத்துக்கு உண்மையாக நம்ம செவி கொடுக்கும் பொழுது, ஆண்டவரே நீர் என்ன சொல்கிறாரோ அதை மட்டும் நான் செய்கிற ஆண்டவரேன்னு சொல்லி அவருக்கு பயந்து நம்ம நடக்கும்போது கர்த்தர் நம்மளை அளவில்லாமல் ஆசீர்வதிக்கிறார். பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை நான் மேன்மையாக வைப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். அதேபோல் அவன் கைது செய்கிற வேலைகளை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். கர்ப்பத்தின் கனியை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். நிலத்தின் பலனை அனுபவிக்கத்தக்கதாக அதுபோல் மாடு ஆடு மந்தைகளை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். கை பிசுகிற கூடை, மாய் பிசுகிற தொட்டியை அவர் ஆசீர்வதிக்கிறார். அதே போல நீ வருகையிலும் ஆசீர்வதித்திருப்பாய், போகிலும் ஆசீர்வதிப்பாய். எங்கு சென்றாலும் அப்படி நீ வாளாக்காமல் தலையாவாய், நீ கீழாகாமல் மேலாவாய் என்று கர்த்தர் சொல்கிறார். அந்த அளவுக்கு இன்னைக்கு பெரிய ஆசீர்வாதத்தை கர்த்தர் தருகிறார். நமக்கு விரோதமாக யார் வேணும்னாலும் அது எல்லாத்தையும் கர்த்தர் முறியடிப்பாராம். நீ கர்த்தர் உன் களஞ்சியங்களிலும் நீ கையிடும் எல்லா வேலையிலும் உனக்கு என்ன செய்வார்? ஆசீர்வாதத்தை கொடுப்பார். என்ன வேலை செஞ்சாலும் சரி, அடுத்தடுத்து எத்தனை பிஸ்னஸ் நம்ம ஆரம்பித்தாலும் சரி, எல்லாத்துலேயும் ஜெயம். எல்லாரும் ஆச்சரியப்படுவாங்க, என்னடா அது அடுத்தடுத்து எத்தனையோ இது அவன் பாட்டில் ஆரம்பிச்சுட்டே இருக்கிறான், எல்லாத்துலேயும் பயங்கர சக்ஸஸாக போயிட்டே இருக்குதே. எல்லாத்துலையும் இந்த அளவுக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்க காரணம் என்ன? எப்போ ஏற்ற வேலையில் நம் நிமித்தமாக அவர் மழையை பண்ண பயிர் பண்ணுவாராம், நல்ல பொக்கிஷசாலையாக வானத்தையே திறப்பாராம். நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், கடன் வாங்காத இருப்பாய் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். எவ்வளோ பெரிய ஒரு மேன்மை, ஒரு ஆசீர்வாதம். உலகத்தில் இதை விட வேறு என்ன வேணும் பாருங்க. கற்பதன் கனியை கர்த்தர் கொடுக்கிறார், ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார், எல்லாதவனை கைது செய்கிற வேலைகளும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். எல்லாருமே பார்த்து ஆச்சரியப்படத்தக்கதாக போகிலும் ஆசீர்வாதம், வருகிலும் ஆசீர்வாதம், எங்கு சென்றாலும் ஒரு பெரிய ஒரு செழிப்பு, ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் நமக்கு தருகிறார். காரணம் என்ன? அவருக்கு நம்ம செவி கொடுக்கும் பொழுது கர்த்தர் இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் அவர் செய்கிறாராம். ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பன்னிரெண்டு வசனம் இப்படியா சொல்கிறது, எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் கர்த்தருடைய கரத்தினாலேயே ஆகும். ஒரு மனுஷனை ஒரு நிமிஷத்துல குப்பையிலேருந்து உயர்த்த யாரால முடியும்? ஆண்டவரால முடியும். அது மாத்திரமல்ல, ராஜாக்களோடும் பிரபுக்களோடும் உட்கார பண்ண யாரால முடியும்? ஆண்டவரால முடியும். அவரால் கூடாத காரியம் எதுவுமே இல்லை. இன்னைக்கு வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான், இவ்வளோ கடன் பிரச்சனையோடு இருக்கிறேன், இவ்வளோ போராட்டத்தோடு இருக்கிறேன், எடுக்கிற பிஸ்னஸ் எல்லாமே ஒரே தடையாக இருக்குது, தோல்வியாக இருக்குது, எங்கு திரும்பினாலும் எனக்கு போராட்டமாக இருக்குது, நான் என்ன பண்ணனே தெரிஞ்சு அங்கலாய்த்து கொண்டு இருக்கலாம், இருக்கிறதை விட மறித்து விட்டால் கூட நலமாக இருக்குங்கிற அளவுக்கு இருக்குது, வீட்டில் அவ்வளோ ஒரு போராட்டம், இப்படி படிப்புக்கு நான் என்ன பண்ணணும்னு தெரில, எதிர்காலத்துக்கு நான் என்ன பண்ணணும்னு தெரிலன்னு சொல்லி கலங்கி கொண்டிருக்கலாம். கலங்காதிருங்கள். இதை பார்த்துக்கணும். உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட இப்படிப்பட்ட இருளில் இருக்கிற உங்களையும் கூட கர்த்தர் உயர்த்தி ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்த அவரால் முடியும். ஆனால் என்ன செய்யணுமா? அவருக்கு நம்ம செவி கொடுக்க வேண்டும். ஆண்டவரே, நீர் என்ன சொல்கிறீரோ அதை நான் செய்கிற ஆண்டவரே, அவருடைய வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படியும் பொழுது கர்த்தர் நம்மளை உயர்த்துகிறார். இன்றைக்கி நிறைய பேர் பாருங்கள், பிஸ்னஸ்லாம் பண்ணும்போது நிறைய போதை பழக்கமாக காரியத்தெல்லாம் நிறைய வைப்பாங்க. எல்லா கடைகளும் பாருங்கள், நான் ஆண்டுக்கு ஊழியத்துக்கு அதை கொடுக்குறேன், பெரிய பெரிய பில்டிங்லாம் கொடுக்குறேன், அந்த கூட்டத்துக்கு போகிறேன், இந்த கூட்டத்துக்கு போகிறேன், இவ்வளோ தசம்பாத்தெல்லாம் கரெக்டாக கொடுக்குறேன் அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனால் அவங்க பண்ணுற பிஸ்னஸை பார்த்தா உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பீடி, சிகரெட்டு, புகையிலை இலைகள் அவ்வளோ இருக்கும். எனக்கே ஆச்சரியமாக இருக்கும், என்னடா இது, மனம் திரும்பாமல் நீங்கள் இவ்வளோ தூரம் ஆண்டுக்கு விரதமான காரியங்களை பண்ணால் இன்றைக்கி நீங்கள் ஊழியத்துக்கு கொடுக்க கொடுக்க ஆசிரமாக இருக்க மாதிரி தெரியும். அந்த ஊழியக்காரன் எனக்கா ஜெபம் பண்ணார், இன்றைக்கி நான் என் கடையெல்லாம் பெருசாகிட்டு நிறைய கடையை ஆரம்பிச்சிட்டேன், கார் வாங்கிட்டேன், அது வாங்கிட்டேன், இது வாங்கிட்டேன்பாங்க. நீங்கள் பிசாசு என்ன செய்வோம், எல்லாத்தையும் தருவோம். ஆனால் கர்த்தருக்கு பிரியமான செய்கிறோமா? ஒரு நாள் பாருங்கள், நீ எவ்வளோ தான் உழைச்சாலும் ஒரு சமாதானம் இல்லாமல், ஒரு ஆசீர்வாதம் இல்லாமல், எல்லாமே தோல்வியாக ஒரு போராட்டமாக தெரியும். எல்லாருக்கும் கார் இருக்கும், எல்லாருக்கும் வீடு இருக்கும், கடையும் பெருசாகிட்டே இருக்கும். ஆனால் ஒரு பெரிய நிம்மதி இருக்குது. ஏன்னா நிறைய குடும்பத்தை நினைச்சிட்டு இருக்கோம், அழிச்சிக்கிட்டு இருக்கிறோம். பீடியை குடி, சிகரெட்டை குடி, இந்த கஞ்சா போடு, அந்த துட்டை தர துட்டெல்லாம் நான் கொண்டு போய் காணிக்கையாக கொடுக்கணும் அப்படின்னா ஆண்டவர் அந்த காணிக்கை என்ன செய்ய மாட்டார், அங்கீகரிக்க மாட்டார். கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும். அதனோட ஒரு வேதனையை கூட்டவே மாட்டார். இன்றைக்கி நானும் நிறைய இடங்களுக்கு கிராமத்துக்குலாம் போகிறேன். கிறிஸ்தவ கடைகள் அங்கே வசனம் ஓட்டியிருப்பாங்க, ஒரு ஊழியக்காரருடைய படத்தையும் பக்கத்தில் போட்டு என் பார்ட்னர் அப்படின்லாம் போட்டிருப்பாங்க. இங்கே பார்த்தா சி பீடி சிகரெட் எல்லாம் அப்படியே அடுக்கி வச்சுருப்பாங்க. எனக்கே ரொம்ப கஷ்டமாக தெரியும்.
ஏம்னா இதெல்லாம் விற்காதீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் கூட கேட்க மாட்டாங்க. இல்லை பிரதர், ஊழியத்துக்கு நான் காணிக்க எவ்வளோ தூரம் மாதம் மாதம் கொடுக்கணும்னு பொருத்தனை பண்ணியிருக்கிறேன், கண்டிப்பாக கொண்டு கொடுக்கணும், எல்லாத்தையும் விற்று தான் நமக்கு வருமானம் வரும், இதையும் விற்கணும் அப்படிம்பாங்க. அப்போ எதுக்குங்க வசனத்தையும் போட்டிருக்கீங்க அப்படின்லாம் சொல்லி பார்ப்பேன். ஆனாலும் கூட அதெல்லாம் இல்லைங்க, ஊழியக்காரரே ஒன்றும் சொல்லலை, நீங்கள் சும்மா இருங்கங்க அப்படின்ட்டுருவாங்க. பெரிய மடலில் இன்றைக்கி நம்ம அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு யாருமே பார்க்க வேண்டாம். ஆண்டவர் என்ன சொல்கிறார், அவருக்கு பிரியமானவர்களுடைய சத்தத்துக்கு நம்ம செவி கொடுத்தா இன்னைக்கு சொல்லப்பட்டுள்ள எல்லா ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கும். கற்பதின் கனி ஆசீர்வதிக்கிறார், கை செய்கிற வேலைகளை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார், எங்கு சென்றாலும் அவர் பாதுகாப்பை கர்த்தர் கொடுக்கிறார். அவர் தரக்கூடிய ஒரு ஆசீர்வாதம் தான் என்னைக்கும் நிரந்தரமான ஒரு ஆசீர்வாதமா இருக்குது. பூமியில் உள்ள சகல ஜாதிகளுக்கும் கர்த்தர் நம்மளை என்ன செய்வாராம், மேன்மையாக வைப்பாராம். இவன் உண்மையா இருக்காயா, உத்தமமா இருக்காயா. நீங்க யோசிச்சு இப்ப பாருங்க, உண்மை உத்தமமா இருந்தான், கர்த்தர் அவனை உயர்த்தினார். ஆரம்பத்துல உண்மையா இருக்கிறதுக்கு தக்க பலன் என்ன? ஜெயிலுக்குள்ள கொண்டு போய் தள்ளினாங்க, இல்லாம அவனை பட்டம் சுமத்துனாங்க. ஆனா ஒரு நாள் வரும்போது அவன் உண்மைக்கு தக்கதாக பலனை கர்த்தர் அவனுக்கு கொடுத்து எகிப்து தேசத்துக்கே அதிரே கர்த்தர் மாற்றினார். எனக்கு நிறைய சொல்லுவாங்க, உண்மையா இருந்து என்னையா பிரயோஜனம், நியாயமா வியாபாரம் பண்ணா ஒண்ணுமே நடக்காது, பிஸ்னஸ் எல்லாமே இதாக டல்லாக தான் இருக்குது, இப்படிலாம் வச்சு வித்தா தான் எங்களுக்கு நல்லா இருக்குது அப்படிம்பாங்க. ஆனா அதை ஆண்டவர் பார்ப்பார், ஒரு நாள் எல்லாத்தையும் உடைச்சு போட்டுருவார். இன்னைக்கு உண்மையா இருக்கும்போது, யோசிப்பு வாழ்க்கையில உண்மையா இருக்கும்போது பல விதமான பழிகள் வந்தது, எல்லாம் வந்தது. ஆனா ஆண்டவர் பாருங்க, ஏற்ற வேலையெல்லாம் உயர்த்தினார். இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு வாழ்க்கையிலும் கூட நம்ம பெரிய அளவில் மேன்மையான ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டுமா? மேன்மைக்கு முன்னானது என்னது? தாழ்மை. நம்ம தாழ்மையில இருக்கணும். ஆண்டவர் முதல்ல ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்து பார்ப்பாரு, இவன் எப்படி இருக்கான்னு சொல்லி. சிலருக்கெல்லாம் சின்ன ஒரு ஆசீர்வாதம் கிடைச்சவொடனே கையில பிடிக்க முடியாது, யாரையும் மதிக்க மாட்டாங்க. ஆரம்பத்தில் ஆண்டவர்கிட்ட சொல்லுவாங்க, ஆண்டவரே எனக்கு மட்டும் இந்த கவர்மெண்ட் வேலை கிடைச்சா நிறைய ஏழைகளுக்கு நான் உதவி செய்வேன், நிறைய பேருக்கு அப்படி செய்வேன் இப்படி செய்வேன்பாங்க. என் வாழ்க்கையில நிறைய பேரை பார்த்துருக்குறேன். ஆனால் வேலை கிடைச்ச உடனே இந்த மாதிரி சின்ன ஊழியத்துக்கெல்லாம் ஆண்டவர் செய்ய சொல்லலை, ஐயா எனக்கு நீ செய்யவே வேண்டாம், உன் பக்கத்தில் எந்த ஊரில் இருந்தாலும் அங்கே உள்ள கஷ்டப்பட்டவங்களுக்கு செய்ய அப்படின்னு சொல்லி சொன்னால், ஏன்னா அதெல்லாம் கஷ்டப்பட்டவங்களுக்கு செய்யக்கூடாதுண்ணே, பெரிய பெரிய ஊழியங்களுக்கு மட்டும்தான் செய்யணும், அப்போ தான் ஆசீர்வாதமாக இருக்கும் அப்படிம்பாங்க. சரியப்பா உன் விருப்பம். ஆனால் வேதத்தின்படி ஊழியத்தை தாங்குற தப்பே கிடையாது. பக்கத்தில் இருக்கணுக்கு ஒரு சாப்பாடாவது கொடு, ஒரு ட்ரெஸ்ஸாவது எடுத்துக்கொடு, அதை தான் கர்த்தர் பார்க்குறார். வலது பக்கத்தில் நிற்கிற கூட்டத்தை பார்த்து பிதாலும் ஆசிரியக்கப்பட்டு உள்ளே வாருங்கன்னு சொல்லுதாருன்னு சொல்லி எவ்வளோ சொன்னாலும் சரி, ஏன்னா அதெல்லாம் ஆண்டவர் பார்த்துக்கிடுவாருண்ணே, அதெல்லாம் ஆண்டவர் தானே படைச்சாருன்னா அவர் பார்த்துக்கிடுவாருன்னு அப்படிம்பாங்க. இன்றைக்கி ஆரம்பத்தில் நிறைய பொருத்தனை பண்ணுவாங்க, ஏழைகளே ஏன்னா பார்த்தாலே அப்படி செய்வோம் இப்படி செய்வோம்பாங்க, எல்லாத்தையும் மறந்துடுவாங்க. நீங்கள் ஆரம்பத்தில் பாருங்கள், அவ்வளோ ஒரு தாழ்மையாக இருப்பாங்க. நான் ஆண்டவருக்காக அப்படி செய்வேனே, இது மட்டும் கிடைச்சா போதும்னு அப்படிம்பாங்க. ஆனால் நிறைய பேர் அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா சொன்னதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக துட்டே இல்லை கொடுக்க அப்படின்றாங்க. இன்றைக்கி நிறைய பேர் வாழ்க்கையில் அந்த தாழ்மையெல்லாம் மறந்த அப்புறம் ஒரு பெருமை, ஒரு மேட்டிமை வந்துடும். நீ சொல்லி நான் என்னத்தை கேட்கறது, நான் பார்த்துக்கிறது அப்படின்றாங்க. நம்ம மனுஷன் சொல்றதை கேட்க வேண்டாம், வேதத்தின் அடிப்படையில் நம்ம என்ன சொல்கிறதோ அதுபடி நினைச்ச வேண்டும். நடக்கும் பொழுது நாம் தாழ்மையுள்ளவர்களாக இருக்கும்போது கர்த்தர் நம்மளை மேலும் மேலும் உயர்த்திக்கிட்டே இருப்பார். சின்ன பொறுப்பு ஆண்டவர் கொடுத்து பார்க்குறாரு, இவன் உண்மையாக இருக்கிறான், உத்தமமாக இருக்கிறான், எனக்கு பயந்து நடக்கிறான், தாழ்மையாக இருக்கிறான், இவனை நம்பி இன்னும் நம்ம என்ன செய்யலாம், நிறைய பொறுப்பை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் மேலும் மேலும் மேலே உயர்த்தி பூமியில் உள்ள சகல ஜனங்களுக்குள்ளும் ஜாதிகளுக்குள்ளும் உன்னை மேன்மையாக வைப்பேன்னு கர்த்தர் சொல்கிறார். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆதியாகமம் நான்காம் அதிகாரத்தில் ஏழாம் வசனம் இப்படியா சொல்கிறது, நீ நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இன்னைக்கு நம்ம நன்மை செய்ய வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். எபிரேயர் பதிமூணு பதினாறு வசனம் எப்படியா சொல்கிறது, நன்மை செய்யவும் தானம் தர்மம் பண்ணவும் என்ன செஞ்சிடாதீங்க, மறந்துடாதீங்க. இப்படிப்பட்ட பலிகளின் மேல் தேவன் எப்படி இருக்கிறாராம், பிரியமா இருக்கிறாராம். அதே போல வேதம் சொல்கிறது இன்னொரு வசனத்துல நீதிமொழிகள் மூணு இருபத்தி ஏழுல, நன்மை செய்யும்படி உனக்கு திராணி இருக்கும்போது அதை செய்யத்தக்கவர்களுக்கு என்ன செய்யாத, செய்யாமல் இராதே அப்படின்னு சொல்லி கர்த்தர் சொல்கிறார். பிரியமானவர்களே, அதுக்காக எல்லாருக்கும் இல்லை, எப்படிப்பட்ட நிலைமையில இருக்காங்க இன்றைக்கெல்லாம் பாருங்க. எத் நாங்களாம் எத்தனையோ பேரை படிக்கிறதுக்கு கர்த்தர் உதவி செய்திருக்கிறார். அது நம்முடைய சுய இது கிடையாது, ஒரு சிலர் கொடுக்குற அந்த இதனால நம்ம படிக்க வச்சிருக்கோம். ஆனால் இன்றைக்கி நல்ல நிலைமையில இருக்கும்னு சொல்லுவாங்க. உண்மையிலே அன்றைக்கி நீங்கள் படிக்க வச்சிங்க, இன்றைக்கி நாங்கள் நல்லா ஆசிரமமாக இருக்கிறோம். அப்புறம் நிறைய மனநிலை சரியில்லாத குடும்பங்களை நீங்கள் அந்த அரிசி கொடுக்குறீங்க ஐயா, அதனால் நீங்கள் நாங்கள் நல்லா சாப்பிட்டு நல்லா ஒரு தெம்பாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏழை ஜனங்கள், திக்கட்ட ஜனங்களுக்காக நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு என்ன செய்யணும், யாருக்கு செய்யணுமோ அவங்களுக்கு செய்யணும். இன்றைக்கி நிறைய பேர் ஃப்ரீயாக கொடுக்காங்கன்னா எல்லாருமே எனக்கு எனக்குன்னு எல்லாத்தையும் கொடுத்துட்டு நம்ம இது பண்ணுறது இல்லை. யாருக்கு செய்ய வேண்டுமோ, நன்மை செய்ய உனக்கு திராணி இருக்கும்போது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே அப்படின்னு சொல்லி கர்த்தர் சொல்கிறார். பிரியமானவர்களே, நீ நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ. நன்மை செஞ்சு பாருங்க. ஏழை ஜனங்கள், விதவைகள், ஒடுக்கப்பட்டவர்கள், கைவிடப்பட்டவங்களுக்கு நீங்கள் உதவி செஞ்சு பாருங்க. உங்களுக்கு ஆண்டவர் நல்ல ஒரு போலீஸ் பட்டத்தை கொடுத்துருக்கிறாரா, நல்ல ஒரு அதிகாரியாக கொடுத்துருக்காங்களா, ஒரு நல்ல லாயர் பட்டத்தை கர்த்தர் கொடுத்துருக்கிறாரா? ஏழை ஜனங்களுக்கு உதவி செய்யுங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எம்பிபிஎஸ் டாக்டர் படிக்கும்போது ஒரு இது எல்லாருமே பேப்பர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு விளம்பரம் வரும். நான் நீங்கள் எதுக்காக நீ அடுத்து என்ன பண்ண போகிறீங்க, இவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி பேட்டி கொடுக்கும்போது சொல்லுவாங்க. நான் நிறைய ஏழை ஜனங்களுக்கு என்ன செய்வேன், உதவி செய்யணும், இருதய டாக்டராக வரணும், மைக்கேல் டாக்டராக வரணும், எல்லாமே ஏழைகளுக்காக தான் நான் படிக்கணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் கடைசியில் படித்து முடிச்ச பிறகு பார்த்தா கிட்ட என்ன செய்ய முடியாது, போகவே முடியாது ஏழைகள். அந்த அளவுக்கு இன்றைக்கி நிறைய இருக்கிறாங்க. எல்லாரையும் நான் சொல்லலை, எத்தனையோ நல்ல டாக்டர்ஸையும் என் வாழ்க்கையில் நான் பார்த்துருக்கிறேன். பாவூர் சத்திரம் நான் இருக்கிற ஏரியாவிலும் கூட பார்த்தீங்கன்னா ஒரு டாக்டர் ஜிஹெச்சில் மாதிரி கூட்டாங்க வந்துகிட்டே இருக்கிறோம். இரநூத்தம்பது ரூபாய்க்கு மேலே ஒரு மருந்து ஊசி எல்லாம் சேர்த்து அவர் பார்க்குற ட்ரீட்மெண்ட்டு எல்லாம் சேர்த்து இரநூத்தம்பது ரூபாய்க்கு மேலே வர வச்சது. ட்ரிப்ஸே ஏற்றினா கூட ஆயிரம் ரூபாய்க்கு மேலே வர்றது. அதனால் ஏழைகளுக்குன்னு ஒரு இப்படி ஒரு டாக்டரா அப்படின்னு சொல்லி எனக்கே சில நேரத்தில் ரொம்ப ஆச்சரியப்படுவேன். ஒரு புறமத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் கூட இந்த அளவுக்கு கூட்டம். நானே எனக்கு ஏதாவது சில நேரத்துலனா கூட என்ன செய்ய முடியும், பிணியாளிகளுக்கு வைத்தியம் வேண்டியது இல்லாமல் இல்லாமல் மாதிரி சில வேளைகள் நம்ம டாக்டரையும் பார்த்து சில ஆலோசனைகள் கேட்கணும். அவர்கிட்ட தான் போவேன். அப்போ ரொம்ப சந்தோஷப்படுவேன் வெளியில் வரும்போது. நம்மளே ஓலிஞ்சேரும் அன்னன்னைக்கு ஆண்டு நடத்துறாரு, நிறைய அமௌண்ட் ஆகிட்டுனா என்ன செய்யணும்னு நினச்சேன். பரவாயில்ல, இங்கே போனப்பறம் பார்த்தா இவ்வளோ அமௌண்ட்டுக்குள்ள இவ்வளோ தூரம் பார்த்து சரி பண்ணிட்டார் அப்படின்னு நினைப்பேன். பிரியமானவர்களே, இந்த நாட்களும் கூட எத்தனையோ பேர் நம்ம பொருத்தனை பண்ணுவோம், அப்படி பண்ணுவேன் இப்படி பண்ணுவேன், ஆண்டரை நீ ஆசீர்வதிச்சா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆனால் கடைசியில் பார்த்தா ஆண்டருக்கு நம்ம பண்ண பொருத்தனைகளும் செய்ய மாட்டோம், பெருமை வந்துடும். நான் எப்படி செய்ய எப்படி செய்ய அப்படின்னு சொல்லி. இந்த நாட்களும் கூட ஒரு மூன்று காரியத்தை பார்த்தோம். தேவனுடைய சத்தத்துக்கு நம்ம செவி கொடுக்கும்போது கர்த்தர் நம்மளை மேன்மையாக வைப்பார். அடுத்ததாக தாழ்மையினால் மேன்மை. நம்ம எந்த அளவுக்கு தாழ்மையாக இருக்கிறோமோ அந்த அளவுக்கு கர்த்தர் மேலும் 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 நம்மளை கர்த்தர் வைத்துக் கொண்டே இருப்பார். யோசேப்பை பாருங்க, தானியேலை பாருங்க, எந்த அளவுக்கு தாழ்மையாக ஆண்டவரே நம்பி இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் கர்த்தர் வைத்து கொண்டே இருக்கிறார். அதே போல நன்மை செய்தால் உனக்கு மேன்மை உண்டு. நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவர் எதுக்காக ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார், ஐஸ்வர்யத்தை கொடுக்கிறாரு? தனக்கு தனக்கு தனக்குன்னு சொல்லி பேங்கில் கோடி கோடியாக சேர்க்கறதுக்காக அல்ல, தனக்கு சொத்துக்களை சேர்த்து சேர்த்து இது பண்ணதுக்காக அல்ல. அது நமக்கு தேவைதான் இருந்தாலும் கூட அளவுக்கு அதிகமாக நம்ம சேர்க்கறதை விட்டுட்டு மற்றவங்களுக்கு உதவி செய்யுங்க. பரலோகத்தில் உங்களுக்கு பொக்கிஷம் எப்படி இருக்குமா? மிகுதியாக இருக்குமா? அழிந்து போகிற அந்த பொண்ணால் வெள்ளியால் நம்முடைய பணத்தால் நினச்சினோம் ஆத்துமாக்களை நம்ம ஆதாயப்படுத்த வேண்டும் கர்த்தர் விரும்புகிறார். இந்த நாட்களை இதை பார்த்துக்கொண்ட உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட ஒரு புறமதத்தை சேர்ந்த ஒரு டாக்டரே அந்தளவுக்கு எத்தனையோ ஜனங்களுக்கு, கஷ்டப்பட்ட ஜனங்களுக்கு, நான் ஒரு ஊழியக்காரன், எனக்கே அவரை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். சே, நம்மளால் பெரிய அமௌண்ட்லாம் கொடுக்க முடியாது, எவ்வளோ அழகாக ட்ரீட்மெண்ட் பண்ண. என் வீட்லேயும் அடிக்கடி சொல்லுவேன் அந்த டாக்டரை பற்றி, இப்படி ஒரு சேவை மனப்பான்மையோட உள்ள டாக்டர்ஸ் இந்த காலத்தில் பார்க்கவே முடியலையா. மற்றவங்களாம் சாதாரண காய்ச்சலுக்கு போனாலே ஸ்கேன் எடு அதை எடுன்றதாங்க. காய்ச்சலுக்கும் ஸ்கேனுக்கும் என்ன சம்மந்தம்னே தெரியல. பிளட் டெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லி எவ்வளோ பில்லு போட்டுருந்தாங்களே. அந்த மனுஷன் இன்னைக்கு வரைக்கும் முடியாத பட்சத்தில் மட்டும்தான் நீங்கள் ஸ்கேன் எடுக்கணும் இதை எடுக்கணும்னு சொல்லுவார். இப்படியும் எத்தனையோ நன்மையானவர்கள் இருக்கா. எனவே நம்முடைய வாழ்க்கையிலும் கூட கர்த்தர் நம்மளை மேன்மேலும் உயர்த்த வேண்டுமா? பூமியில் சகல ஜனங்களை காட்டிலும் நம்மளை புகழ்ச்சி கீர்த்தமாக வைக்க வேண்டுமா? ஆண்டவர் உன்னை உயர்த்த போறாரு, மேன்மைப்படுத்த போறாருங்கும் போது நமக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்குது. ஆனால் அந்த அளவுக்கு வேத வசனத்தின்படி நம்ம மற்றவங்களுக்கு ஒரு ஆசிரமா இருக்கணும். எதுக்கு நம்ம மேன்மைப்படணும், உயர்த்தப்படணும்? ஒன்றும் பிரயோஜனம் இல்லாமல் நமக்கு மட்டும் சேர்த்துட்டே இருக்கிறதுக்காக இல்லை. முடிஞ்ச அளவுக்கு நம்ம மற்றவங்களுக்கு நன்மை செய்ய செய்ய கர்த்தர் அநேகருக்கு உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். உங்களுடைய குடும்பத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். இந்த நான் ஒரு விசை நாம் தலைகளை தாழ்த்து நாம் ஜெபிக்கலாம். பரிசுத்த நல்ல தகப்பனே, கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார் என்ற வார்த்தைப்படி பூமியில் சகல ஜாதிகளுக்குள்ளும் உங்களை மேன்மையாக வைப்பார் என்ற வார்த்தைப்படி இதை பார்த்துருக்கிற உங்களுடைய வா- ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கூட படிப்பில் ஆசீர்வதிங்கப்பா. திருமணத்தில் ஏற்ற வரங்களை கொடுத்து கர்த்தர் ஆசீர்வதிங்க. கற்பத்தின் கனியை கொடுத்து ஆசீர்வதிங்க. ஆவிக்குரிய வாழ்க்கையில மேன்மையாக வைங்கப்பா. உலகப்பிரான வாழ்க்கையில மேன்மையாக வைங்கப்பா. தானியேல் ஜெபித்தார், யோசேப்பு ஆண்டவர் உம்மோடு கூட இருந்தபடியினால் அவர் உயர்த்தினீர். அதே போல நாங்களும் உம்மோடு கூட இருந்து அநேக ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்கப்பா. அதே போல வேத வசனத்தினுடைய சத்தியத்தை நாங்கள் கீழ்ப்படிய உமக்கு செவி கொடுக்க உதவி செய்யுங்கப்பா. ஏழை ஏழை ஜனங்களுக்கு உதவி செய்யுங்களுக்கு உதவி பாராட்டுங்கப்பா. அதே போல மேன்மைக்கு முன்னானது தாழ்மை என்று வேதம் சொல்கிறபடி நாங்களும் தாழ்மையா எவ்வளவு ஆசீர்வாதிக்கப்பட்டவர்களாக இருந்தாலும் கூட பெருமை வராதபடி, மேட்டிமை வராதபடி எப்பொழுதும் ஒரு தாழ்மையோடு கூட ஆண்டவரே இப்படி வைத்திருக்கிறான்னு சொல்லத்தக்கதாக ஒரு தாழ்மை கொடுங்க எசப்பா. இதை பார்த்து கொண்டு ஒவ்வொரு வாழ்க்கையிலும் சிறுமைகள் மாறட்டும், ஏழ்மை நிலைமைகள் மாறட்டும், சாபங்கள் மாறட்டும், நல்ல வேலைவாய்ப்புக்கான வழிவாசல் திறக்கப்படுவதாக. ஆண்டவரே சோதர ஊழியத்துக்கான வழிவாசல் திறக்கப்படுவதாக, பிசினஸுக்கான வழிவாசல் திறக்கப்படுவதாக. இதுவரைக்கப்பட்ட சிறுமைப்பட்ட நாட்கள் போதும், வெட்கத்தை கண்ட நாட்கள் போதும். உன்னை பிள்ளைகளை உயர்த்துங்க, ஆசீர்வதிங்க, மேன்மைப்படுத்துங்க எசப்பா. நீர் அப்படியே செய்யப்படுறதுக்காக சோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன்.
Siluvaiin Nizhal அனுதினமடியான் சாய்ந்திளைப்பாரிடுவே. சிலுவையின் நிழலில் அனுதினமடியான் சாய்ந்திளைப்பாரிடுவே. சிலுவையின் அன்பின்.